இன்றைக்கி நம்ம கேசரி ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ரவா எடுத்திருக்கேன், கல்கண்டு, முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ்ஸு, நெய், ஏலக்காய், எண்ணெய், ஃபுட் கலர். இப்போ வாங்க, இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ பாத்திரம் சூடாகட்டும். இப்போ பாத்திரம் சூடாயிருச்சு. இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் சூடானதும் இது கூட நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், கிஸ்மிஸ் பழம் சேர்த்துக்கலாம். இதை அப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட நம்ம ரவையும் சேர்த்துக்கலாம். ரவையும் சேர்த்துட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் ரவையும். இப்போ ரவைக்கு நான் தண்ணி ஹீட் பண்ணி வச்சுருந்தேங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சுடுதண்ணியை ஊற்றிக்கோங்க. சேர்த்துட்டு கட்டி விழுகாமல் கிண்டிடுங்க, உடனேவும் கைவிடாமல். இப்போ இது கூட நம்ம ஃபுட் கலர் சேர்த்துக்கிறலாம். ஒரு கிளாஸ் ரவைக்கு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ ஃபுட் கலரும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட இருக்கிற கொஞ்சம் நெய் எடுத்த அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் கலந்து விட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு நான் எண்ணெயும் எடுத்திருக்கேங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட இருக்கிற நெய்யும் சேர்த்துக்கிறலாம். அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்ச கல்கண்டையும் சேர்த்துக்கிறலாம். ரவை எடுத்த அளவுக்கே நான் கல்கண்டு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். எப்பயும் நம்ம சீனி போட்டு தான் கேசரி கிண்டுவோம். இந்த மாதிரி ஒரு தடவையாலும் கல்கண்டு வச்சுட்டு கேசரி கொ கிண்டி கொடுங்க. இப்போ இது கூட நான் ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் இடித்து போட்டுக்கலாம், சேர்த்துக்கலாம். இதை இப்போ நம்ம சிம்மில் போட்டு மூடி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ஒரு அருமையான கல்கண்டு கேசரி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.